சென்னை மாவட்டம் சேப்பாக்கம் திருவெல்லிக்கேணி தொகுதியை சார்ந்த திருநங்கை மாணவி நிவேதா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது தஞ்சாவூர் சைபர் செக்யூரிட்டி எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு இது கனவா நிஜமான எனக்கு இன்னும் கூட எனக்கு புரியல ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படிப்பட்ட நபரை இன்னைக்கு நேர்ல சந்திச்சு அதுவும் இப்படி ஒரு நிகழ்வுல கலந்துட்டேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னுடைய பெயர் அனுஸ்ரீ தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கை பொறியியல் பட்டதாரினா இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டரா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கேனா TNPSC group 2 தேர்வே எழுதி பாஸ் பண்ணி जजமென்ட் வந்து என்னோட ஆர்டர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒன்னு சொல்லிக்க விரும்பற நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை இயற்றின அம்பேத்கார் அவர்கள் சொல்லியிருக்கிறார் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்னு சொல்லிட்டு அப்படி கல்வியால சிறந்தவர்களை ஒன்று சேர்த்து நடக்க கூடியதே நிகழ்ச்சிதான் புரட்சி இன்னொன்னு பாருங்க இந்த மேடையோ இந்த அரங்கமோ ஆண் பெண்ணுன்னு மட்டும் பிரிக்காம பாலின சமத்துவத்துக்கான மேடையா இது சாட்சியா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுடைய முன்னெடுப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி நான் ரொம்ப சந்தோஷம்னா Periyar Maniam Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialisation in AI and ML and Data Science and Cyber Security.